Hi sweet listeners, உங்கள் இனியவன். ஏன் நடிக்கிறாய்? என்னை ஏன் பிடிக்காதது போல் கடக்கிறாய்? நீ கடக்கையில் என் இதயம் கடந்தல்லவா துடிக்கும். உன் ஒற்றை பார்வை என் மீது விழாதோ என்று. நான் உன்னை பார்க்காத பொழுது நீ என்னை பார்த்து ரசிக்கிறாய். ஆனாலும் ஏன் என்னை பிடிக்காதது போலவே நடிக்கிறாய்? என் பார்வையின் அர்த்தம் உனக்கு புரியும். உன் கண்களின் மொழி எனக்கு தெரியும். நீ மட்டும்தான் என் கண்களுக்கு மிகவும் அழகாக தெரிகிறாய். என் காதலை தினமும் உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். அதை நீ கேட்ட மறுகணமே சிரித்து அழகாக என்னை கடந்து செல்வாய். உனக்கென கிடந்து தவித்த உயிரை எடுத்து எனக்கே தருவாய். ஏன் என்றால் உயிரின் மதிப்பு உனக்கு தெரியும். உன் அழகிய நடையும் நீ உடுத்தும் அழகிய உடையும் என்னை கொள்ளை கொண்ட கனவு கன்னியே. கனவில் காதலை சொல்லி ரசிக்கிறேன். நேரில் பேசுவதற்கு கூட தயங்கி நிற்கிறேன். என் தயக்கத்தை போக்கிவிடு, தயங்காமல் என்னிடத்தில் வந்துவிடு. நான் ஒன்றும் அந்நியன் அல்ல, உனக்காக வாழும் உன்னில் ஒருவன். உன்னை என் உயிரை கொண்டு காப்பேன், உதிரத்தில் வைத்து பார்ப்பேன் என்று சொல்லிக்கொண்டு இருக்க மாட்டேன். உனக்கு தெரியாமலே உன் இதயத்தில் பிரச்சனை இருப்பதை நான் அறிந்திருந்தேன். உனக்கு சொந்தங்கள் என்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை. உன்னை நான் என் மனைவியாக நினைத்திருக்கிறேன். உன்னுடன் சிறிய காலங்கள் வாழ்ந்தால் அதுவே எனக்கு போதும். உன் இதய துடிப்பு நிற்கும் போது என் இதயம் உனக்குள் துடித்திருக்கும். என் இதயத்தை கொண்டு இன்பமாக வாழ்ந்திடு. உன் இனியவன்.